ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து எட்டாம் திருமொழி பதினொன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த பதிகம் அச்சோ அச்சோ பதிகத்துக்கான பலஸ்ருதி பாசுரம், நிறைவு பாசுரம். பத்து பாசுரங்களா நாமும் கண்ணபிரானை அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோன்னு கூப்பிட ஓடி வந்து கிருஷ்ணன் நம்மளெல்லாம் அணைச்சுண்டான். இதை கேட்டவாளுக்கு என்ன பலன்? இதை கேட்டதே பெரிய பலன். கிருஷ்ணன் நம்மளை அணைச்சுக்கிறான்னா இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? அத்தோடு ஒரு பெரிய பலன் இருக்குங்கிறார் பெரியாழ்வார். என்ன பலன்? வாருங்கள் பாசுரத்தில் காண்போம். நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆய்ச்சி உரைத்தன மச்சணி மாட புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆய்ச்சி உரைத்தன மச்சணி மாட புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. எப்போதும் போல பெரியாழ்வாருடைய ஃபார்மேட். பாட்டுல நாலு அடி இருக்கா? முதல் அடியில யாரை பத்தி பாடினேங்கிறத சொல்லிடுவார். ரெண்டாவது அடியில என்ன விஷயமாக பாடினேன் என்பதை சொல்லுவார். மூணாவது அடியில பாடினவர் யாருன்னு தன்னை பற்றி சொல்வார். நாலாவது அடியில இதை சொல்லும் நமக்கு என்ன பலன்னு சொல்லுவார். அதே வரிசையில பாத்துக்கோங்க. முதல் அடி இது யாரை பத்தி பாடப்பட்டது? நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை. தன்னை காண விரும்புவோர் யாரா இருந்தாலும் அவ கண் முன்னே வந்து நிற்பவனாகிய நாராயணனை குறித்து பாடப்பட்டது நச்சுவார். நச்சுவார் என்றால் காண விரும்புபவர்கள்னு அர்த்தம். பகவானை தரிசிக்க வேண்டும், அவனை காண வேண்டும், அவன் நமக்கு சேவை சாதிக்கணும்னு நச்சுவார். விரும்புபவர் யாராக இருந்தாலும் முன் நிற்கும், அவ முன்னே வந்து நிற்பவன். இங்க ரொம்ப அழகா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நச்சுவார் விரும்புவார்னு சொன்னாரே ஒழிய அவர் குறிப்பிட்ட குலத்துல பிறந்திருக்கணும், ஆணா இருக்கணும், பெண்ணா இருக்கணும், ஏழை பணக்காரன், படிச்சவன் படி, எதுவுமே அதை பத்தி சொல்லல. நச்சுவார் விரும்பினா போறோம், முன் நிற்கும் பகவான் வருவான். ஏன்னா ஜன்ம விருத்தாதிகளால் உண்டான தரதம விபாகம் பாராதே. பகவானை பொறுத்த வரைக்கும் இவனுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, இவன் எந்த குலத்துல பிறந்திருக்கான், என்ன ஆச்சாரம், அதை பத்தி இல்லை. நல்லவன் தர்மப்படி வாழறான், பக்தியோட இருக்கான், நம்மளை விரும்புறானா, ஓடி வரேன்னு பகவான் வந்துருவானா. அதனால எந்த வேறுபாடும் பார்க்காமல் நச்சுவார் முன் நிற்கும். ஒருத்தன் விரும்பிட்டான்னா அவன் முன்னே வந்து நிற்கக்கூடியவன். அவன் யாருன்னா நாராயணன் தன்னை. நாராயணன் தானே கண்ணபிரானாக வந்து அவதரித்தான். நாரங்கள் என்பது எல்லா ஜீவாத்மாக்களின் திரள், அயனம்னா ஆதாரம். நாராயணன் தன்னை எல்லோருக்கும் அவன்தான் ஆதாரம். எல்லா ஜீவாத்மாக்களாகிய நாரங்களையும் தாங்கி நிற்கக்கூடியவன் அந்த நாராயணன். நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை. தன்னை காண விரும்புவோர் அத்தனை பேர் முன்னாடி அவ விரும்பும் வடிவத்தில் வருவான் நாராயணன். அதனாலதான் நாங்கள்லாம் அவனை கிருஷ்ணனா கண்டு ஓடி வந்து அணைச்சுக்கோ அணைச்சுக்கோன்னு கூப்பிடும் போது எங்களையும் ஓடி வந்து அணைச்சுட்டான்னா அவன் நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன். ஆசைப்பட்டு கூப்பிட்டுட்டா பகவான் வருவான், நிச்சயம் வராமல் இருக்க மாட்டான், பக்தர்களை ஏமாத்த மாட்டான். அந்த பகவானை பற்றித்தான் இந்த பத்து பாசுரங்கள் பாடினேன். ரெண்டு, அந்த பகவானுடைய எந்த விஷயம், எந்த சரித்திரம், எந்த லீலை சேஷ்டிதம் பாடப்பட்டதுன்னா ரெண்டாவது அடி அச்சோ வருகை என்று ஆய்ச்சி உரைத்தன. அச்சோ அப்படின்னா அணைச்சுக்கோன்னு அர்த்தம். வாடா அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ. எப்படி அணைச்சுக்கணும்னா வருக, ஓடி வந்து அணைச்சுக்கணும். ஏன்னா கிருஷ்ணன் சாதாரணமா கட்டிண்டாலும் நல்லா இருக்கும். ஆனா நம்மளை நோக்கி அப்படியே கண்ணன் ரெண்டு கைகளையும் விரிச்சுண்டு அம்மான்னு கூப்பிட்டுண்டு ஓடி வந்து கட்டிண்டா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அச்சோ வருக, அணைச்சுக்கோ, ஓடி வந்து அணைச்சுக்கோ, அச்சோ வருக என்று. இதெல்லாம் யார் சொன்னது? ஆய்ச்சி உரைத்தன. ஆய்ச்சி ஆயர் குலத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடிய யசோதை பிராட்டி. அந்த யசோதையாகவே தானே இந்த பாசுரங்கள் பெரியாழ்வார் அருளி இருக்கிறார். அதனால ஆய்ச்சி உரைத்தன, யசோதை உரைத்ததாக, யசோதை அழைத்ததாக, ஓடி வாடா கட்டிக்கோடா கிருஷ்ணா என்று அழைப்பதாக இந்த பத்து பாசுரங்களை அமைத்திருக்கிறார். அப்போ யார் விரும்பினாலும் கண் முன்னே நிற்கும் நாராயணனை குறித்து பாடப்பட்டது. யசோதை கிருஷ்ணனை ஓடிவா கட்டிக்கோன்னு சொன்னதன் விஷயமாக பாடப்பட்டது. மூன்று, இதை பாடினவர் அருளி செய்தவர் யார்? மச்சணி மாட புதுவை கோன் பட்டன் சொல். மச்சு அப்படின்னா ஒரு விதமான மாளிகையாம். நம்ம ஏற்கனவே பெரியாழ்வார் திருமொழியில பார்த்திருப்போம், மச்சொடு மாளிகை ஏறி மாதர்கள் தம்மிடம் புக்குன்னு. மச்சு என்பது ஒரு விதமான மாளிகை, மாடம் என்பதும் ஒரு விதமான மாளிகை. மச்சு மச்சு என்ற மாளிகையும், அணி மாடம், அணினா அழகான, அணி மாடம் அழகான மாடம்ங்கிற மாளிகையும், அதாவது பலவிதமான மாளிகைகள் இருக்குன்னு அர்த்தம். மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலையும் அப்படித்தான் காட்டுறார். நீங்க மச்சுன்னா என்ன மாடம்னா என்னன்னு ஆராய்வதை விட பல நீளமான மாடங்களை உடைய பல கட்டிடங்களை உடையன்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப அந்த கட்டடத்தெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கட்டடம் பெருசு பெருசா கட்டி வச்சிருக்காளாம். ஏன் இப்படி கட்டியிருக்கான்னா, எங்கேருந்தாவது வானத்துல போற தேவர்களோ அசுரர்களோ யாராவது எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள் வட்டபத்திர சாயி அவரை பார்த்து கண்ணெச்சல் போட்டுடக்கூடாது, யாரும் துஷ்டர்கள் உள்ள நெருங்கிடக்கூடாது, நாங்க வீட்டெல்லாம் பெருசு பெருசா கட்டி பெருமாளுக்கு மதில் சுவராக இருந்து காக்கிறோம்னு பொங்கும் பரிவு மிக்க மக்கள் வாழக்கூடிய ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனால சில பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த மச்சுன்னா அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கும், மாடம்னா அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கும், அதை யோசிப்பாளாம். ஆனா பெரியாழ்வார் இங்க மச்சு மாடம்லாம் சொல்றது எதுக்குன்னா, பெருமாள் நல்லா மதில் சூழ்ந்து பாதுகாப்பா இருக்கார், நீ அமைப்பு எப்படி வேணாலும் கட்டிக்கோ, நான் இன்ஜினியர் கிடையாது, நான் என்ன சிவில் இன்ஜினியரா வீடு எப்படி கட்டுன்னு சொல்றதுக்கு, ஒசரமா பெருமாளுக்கு பாதுகாப்பா இருந்தா சரி. மச்சு அணிமா அணிமாட புதுவை, புதுவை என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர். இப்படி உயர்ந்த கட்டிடங்கள் பெருமாளுக்கு காவல் காக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு கோன்னா தலைவர்னு அர்த்தம். அந்த ஊர்ல உள்ள சாமானிய ஜனங்களுக்கே பெருமாள் மீது இவ்வளவு பரிவு இருந்து பெருமாளுக்காக பெரிய பெரிய கட்டடம் கட்டி வைக்கிறான்னா கோன் அவளுக்கெல்லாம் தலைவராம் பெரியாழ்வார். அப்ப இவர் பெருமாளுக்கு எவ்வளவு பரிவார் என்று நினைத்து பாருங்கள். எப்போதும் நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, என் கிருஷ்ணன் நன்னா இருக்கணும், என் வட்டபத்திரசாயி நன்னா இருக்கணும் என்று கோன் ராஜாவா அந்த ஊருக்கு இவர் ராஜான்னா என்ன அர்த்தம்னா, மத்தவாளுக்கே இவ்வளவு பொங்கும் பரிவு இவ்வளவு பக்தினா அந்த பக்திக்கே ராஜாவாக இருப்பவர் பெரியாழ்வார். உடனே ஒருத்தர் கேட்டார், பெரியாழ்வாரே தன் வாயால கோன்னு சொல்லிக்கலாமான்னு. இது அவரே சொல்லிக்கிறாருன்னு அர்த்தம் இல்ல, பெருமாள் எனக்கு அப்பேற்பட்ட பக்தியை கொடுத்து வாழ வச்சிருக்கான்னு அந்த நன்றியை தெரிவிக்கிறார். ஏன்னா பக்திங்கிறது தானா வந்துருமா? லோகத்துல எவ்வளவு பேரை பாக்குறோம், நீங்க சில பேரை கூப்பிட்டு பகவானை பத்தி எவ்வளவு சொன்னாலும் இருந்தாலும் எனக்கு இதெல்லாம் புரியல சார், எனக்கு பிடிக்கல, எனக்கு இதெல்லாம் சந்தேகமா இருக்கு, நான் எப்படி நம்புறது, இப்படி எல்லாம் நாலு கேள்வி கேட்டுட்டு அவ பாட்டுக்கு போயிடுவா. பக்தி வர்றதுங்கிறது பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் வரும். அப்ப எனக்கு இவ்வளவு பக்தி வந்திருக்குன்னா என்ன சொல்றாரு அவர், எனக்கு பெருமாள் நல்லா அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு பகவானுக்கு நன்றி சொல்றார். அப்ப மச்சணி மாட புதுவை கோன் பட்டன் சொல். தமிழ்ல பட்டன் என்று சொல்வோம், சம்ஸ்கிருதத்துல பட்டகா என்ற வார்த்தை. பட்டர்னா கற்றறிந்த சான்றோர்னு அர்த்தம். எல்லா சாஸ்திரங்களும் கற்று தேர்ந்தவர், அதுதான் வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தவராச்சே. அப்படிப்பட்ட பண்டிதரான பெரியாழ்வார் அந்த பட்டன் பண்டிதன்னு சொல்வது பிடிக்காமல் ஆய்ச்சி உரைத்தன. ஒரு ஆயர்குல பெண் யசோதையாக, வலக்கை இடக்கை வேறுபாடு தெரியாத யசோதையாக மாறி அவர் பாடியவை இந்த பத்து பாசுரங்கள். இவற்றை நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே. நிச்சலும்னா தினம்தோறும்னு அர்த்தம். நித்தியமும், நித்தியமும்ங்கிறது தான் பெரியாழ்வார் தான் குழந்தையோட பேசிட்டு இருக்காரு இல்லையோ, அதனால மழலையில நிச்சலும் அப்படின்னு பாடியிருக்கார். அதனால நிச்சலும்னா நித்தியமும், எல்லா காலமும். எல்லா காலமும் பாடுறோம்னா என்ன அர்த்தம்னா இந்த பாசுரங்கள் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பிடிக்காத ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப செய்வோமா? பிடிக்காத ஒரு திரைப்படத்தை போட்டு திரும்ப திரும்ப பாருன்னா அதை ஒரு தடவை பாக்குறதுக்கே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார், திரும்ப திரும்ப பார்க்க மாட்டா. அப்ப நிச்சலும் பாடுவார், தினந்தோறும் பாடணும்னா என்ன அர்த்தம்னா இந்த பாசுரத்திலே ஒரு விருப்பத்தை ஏற்படுத்திக்கணும்னு அர்த்தம். ஏன்னா அந்த பக்தி இல்லாம பாடினா பிரயோஜனம் இல்லை. கிருஷ்ணன் ஓடி வந்து அணைச்சுக்கிறான்னா அந்த எமோஷனை உணரணும் இல்லையா? நாமும் கண்ணனை அணைத்துக் கொள்வதாக ஃபீல் பண்ணணும் இல்லையா? அந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாம அப்படியே பாட்டை எடுத்து வச்சு நீ என்னப்பா சக்கரை கையனே அச்சோ அச்சோ சும்மா அப்படியே படிச்சுட்டு இருந்தோம்னா அது பிரயோஜனம் இல்லை. நிச்சலும் பாடுவார், தினந்தோறும் பாடுகிறார் என்றால் இந்த பாசுரங்களின் மீது விருப்பம் கொண்டு கிருஷ்ணன் மீது பக்தியோடு அன்போடு பாசத்தோடு அந்த பாசம் பெருகியதாலே தினந்தோறும் பாடணுங்கிற எண்ணம் ஏற்பட்டு நிச்சலும் பாடுவார். இப்ப பலன் சொல்ல போறார் நான்காவது அடி, நிச்சலும் பாடுவார். யார் தினந்தோறும் பாடுகிறார்களோ நீள் விசும்பு ஆழ்வரே.
விசும்புனா வானம், நீள் விசும்புனா நீண்ட வானம், பெரிய வானம். அது என்னப்பான்னா பரமாகாசம்னு சொல்லக்கூடிய வைகுண்டம், அதற்குத்தான் நீள் விசும்புன்னு பேரு. வைகுண்டத்தையே பரமாகாசம் என்று சொல்வார்கள். அதைத்தான் தமிழ் அப்படியே நீள் விசும்பு என்கிறார் பெரியாழ்வார். ஆழ்வரேனா வைகுண்டத்துக்கு போய் இவ ஆட்சி பண்ணுவாளாம். வைகுண்டத்துல ஒவ்வொன்றும் எப்படி நடக்கணும் நீங்க பாருங்க. மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்தை, பரமாகாச சப்த வாச்சியமான பரமபதத்தை சுவாதீனமாக நடத்த பெறுவர், அங்குள்ள சகல போகத்துக்கும் தாங்களே நிர்வாககர் என்னும்படி வைகுண்டத்துல இன்னைக்கு கார்த்தால பெருமாளுக்கு எந்த புஷ்பத்தால அஹ் அர்ச்சனை பண்ணணும்னா இவாள்கிட்ட தான் வந்து கேட்பாளாம். நீங்க வந்து கிருஷ்ணனை அணைச்சுக்கோன்னு அச்சோ அச்சோ பாட்டு சேவிச்சிருக்கீள், அதனால நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு வைகுண்டத்துல அப்ராகிருத்தமான இவ்வளவு புஷ்பத்துல எந்த புஷ்பம் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம், நீங்க சாதிக்கணும் அப்படின்னு கேட்பாளாம். நாம இந்த புஷ்பம் அப்படின்னா அதன்படி வைகுண்டத்துல உள்ளவாள்லாம் கைங்கரியம் பண்ணுவாளாம். அதனால ஆழ்வரே வைகுண்டத்தை அடைவார்கள்னு சொல்லல, வைகுண்டத்தை ஆட்சி பண்ணுவான்ட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர் இட்டபடி இன்னைக்கு என்ன சுவாமி பெருமாளுக்கு என்ன திருமஞ்சனம் பண்ணிடலாமா? ஆமா, இன்னைக்கு வைகுண்டத்தில் திருமஞ்சனம் இப்ப பண்ணுங்கன்னு சொன்னா இவர் எப்ப சொல்றாரோ அப்பதான் திருமஞ்சனமா. அப்படி வைகுண்டத்தையே ஆளக்கூடிய அந்த பாக்கியத்தை இவாளுக்கு கொடுத்துருவானா. என்ன காரணம்னா பகவான் அன்புக்கு கட்டுப்படுறவனாச்சே, ஓடிவா கட்டிக்கோன்னு சொல்லி அவன் மேல அன்பு பொழிஞ்சுட்டா, நீதான் எனக்கு அம்மா, நான் உனக்கு குழந்தை, இனி வைகுண்டத்துல நீ சொல்றபடியெல்லாம் நான் கேட்கிறேன்னு நமக்கு குழந்தையாக பெருமாள் வைகுண்டத்துல இருப்பார். நாம பெருமாளுக்கே தாயின் ஸ்தானத்தில் இருந்து அவன் லோக்கமான வைகுண்டத்தை ஆளலாம். ஆமா, பையனோட வீட்டுல அம்மா வந்து ஆட்சி செய்யறா இல்லையா, மாட்டு பொண்ணுக்கு மாமியாராக ஆயிடுறா இல்லையா, அது போல பெருமாளுக்கே நம்ம அன்னை என்று ஆகிவிட்டோம் என்றால் வைகுண்டத்தையே ஆளக்கூடிய பாக்கியம் கிடைச்சிடும்னு பலஸ்ருதி சொல்லி பூர்த்தி செய்கிறார். ஆக தன்னை விரும்புவோர் அத்தனை பேர் கண் முன்னாடி வந்து நிற்கும் நாராயணனை குறித்து, அவனை குறித்து ஆய்ச்சியாகிய யசோதை ஓடி வந்து அணைச்சுக்கோன்னு சொன்ன அச்சோபதிகமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் பல மாட மாளிகைகள் சூழ்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவர் பெரியாழ்வார் பாடிய, பட்டர் பிரான் பாடிய இந்த பத்து பாசுரங்கள் இதை தினந்தோறும் ஆசையோடு பாடினா வைகுண்டத்தை ஆளக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆய்ச்சி உரைத்தன. மச்சணி மாட புதுவை கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீழ்விசும்பு ஆழ்வரே. Narayana, who stands in front of those who wish to see him, was called upon by Yashoda, Acho, Acho, come and embrace me. Periyazhwar Bhattar Piran of Srivilliputhur has sung this in ten verses that Srivilliputhur is full of great palaces and bungalows. Those who chant these ten verses with love every day will rule Vaikuntham என்பது இதற்கான ஆங்கில வடிவம். அப்ப கிருஷ்ணன் ஓடி வந்து அணைச்சுட்டான், ஆனா முன்னாடி தானே அணைச்சுட்டான். இதே கிருஷ்ணன் நாம எதிர்பார்க்காத நேரத்துல பின்னாடியால வந்து நம்மள அணைச்சுட்டா எப்படி இருக்கும்? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடுத்தது கிருஷ்ணனே அதை பண்ண போறான். ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு, புறம் புல்குதல் அப்படின்னு. புறம்னா பின்பக்கம், புறம் புல்குதல் அப்படின்னா இது வரைக்கும் நாம கிருஷ்ணன்ட்ட கெஞ்சினோம், வாடா வாடா கொஞ்சம் கட்டிக்கோடா. ஆனா நாம எதிர்பார்க்காத நேரத்துல கிருஷ்ணனே ஓடி வந்து பின்னாடியால நம்மளை கட்டிட்டு யாரோ கட்டிக்கிறாளேன்னு திரும்பி பாக்குறோம். பின்னாடி இருக்கிறவன் கிருஷ்ணன்னா அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்? அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆய்ச்சி உரைத்தன. நச்சுவார் முன் நிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவென்று ஆய்ச்சி உரைத்தன. மச்சனி மாட புதுவை கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீழ்விசும் பாழ்வரே. மச்சனி மாட புதுவை கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீழ்விசும் பாழ்வரே. நிச்சலும் பாடுவார் நீழ்விசும் பாழ்வரே.